Hello viewers, இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக கேடி சீரியலோட ஒரு சூப்பரான ரிவ்யூ தான் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். பாட்டியுடைய ஊரில் கும்பாபிஷேகம் நடக்கிற நிலையில் சந்திரா அவங்க ஒவ்வொரு பிரச்சனைகளாக பண்ணிகிட்ருக்குறாங்க. அது எல்லாத்தையுமே நம்ம கார்த்திக்கும் வந்து சரி பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அபிராமிக்கு கால் பண்ணுறாங்க ஒரு ஒரு வாய்ஸ் மாற்றி பேசுகிற ஒருத்தரை வச்சு. ஸோ அப்போது யாரோட வாய்ஸில் பேசுகிறாங்கன்னா பாட்டியோடைய வாய்ஸில் தான். பாட்டியோடைய வாய்ஸில் அபிராமிக்கு கால் பண்ணுறாங்க. அப்போது கார்த்திக்கு அடிபட்டுருச்சுமா, உன்னை உடனே பார்க்கணுன்னு சொல்கிறான், நீ சீக்கிரமாக இங்கே கிளம்பி வாமா அப்படின்னு சொல்லி கால் பண்ணி பேச வைக்கிறாங்க நம்ம சந்திரா. உடனே உடனே வந்து நான் கிளம்பி வரேம்மா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் வர்ற வழியிலேயே அபிராமியை கடத்திடுறாங்க ரவுடிகளை வச்சு. இன்னொரு பக்கம் வீட்டில் பார்த்தா கோவில் நகைகள் எல்லாத்தையுமே ஒரு ரவுடிகளை வச்சு நம்ம சந்திரா நகைகளை எடுத்துடுறாங்க அங்கேருந்து. அதுக்கப்புறம் கார்த்திக் சீக்கிரமாக போய் கோயில் நகைகளை நகைகளை எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பாட்டி உடனே அந்த நகைகள் எல்லாத்தையுமே எடுக்கலான்ட்டு போகிறாங்க. அங்கே போய் பார்த்தா கோவில் நகைகள் ஒன்று கூட இல்லை. பாட்டிக்கு ரொம்பவே ஷாக்கிங் ஆயிருச்சு. பாட்டிக்கு மட்டும் இல்லை, நமக்குமே ரொம்பவே ஷாக்கிங்காக இருந்துச்சுன்னே சொல்லலாம். கோவில் நகைகளை காணுமே, இப்போ என்ன பண்ணுறது, ஊர்க்காரங்க எல்லாம் வேற காத்துக்கிட்டு இருக்கிறாங்க, நம்ம அவங்கக்கிட்ட போய் என்ன சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி ரொம்பவே பதட்டத்தோடு இருந்துக்கிட்டு இருக்காங்க. இப்படி ரெண்டு பிரச்சனைகள் கார்த்திக்கு. ஸோ இதில் எதை வந்து கார்த்திக் சமாளிக்க போகிறாரு அப்படிங்கிறது தெரியலை. ஸோ நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாங்க என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கார்த்திக் வந்து எந்த பிரச்சனையை ஃபர்ஸ்ட்டு சரி பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய கெஸ்ஸிங்ஸ் எதனா இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.